இலங்கை வனஜீவராசிகள் மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம், சுற்றுச்சூழல் நீதி மையம், சுற்றுச்சூழல் அறக்கட்டளை நிறுவனம் உள்ளிட்ட அமைப்புகளின் ஏற்பாட்டில் இந்த மாநாடு நடைபெற்றது.
අපි රටක් හැටියට
நாடு என்ற ரீதியில் சர்வதேச ஒப்பந்தத்தில் நாம் கைச்சாத்திட்டுள்ளோம். இந்த ஒப்பந்தத்திற்கு அமைய பறவைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் எம்மால் தீர்மானங்களை எடுக்க முடியாது. மக்களின் அடிப்படை உரிமைகள் தேசிய இறையாண்மையின் ஓர் அங்கமாகும். எனவே அந்த இடத்தில் இவ்வாறான திட்டங்களை கொண்டு வந்து மீனவர்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவது சட்டவிரோதமானதாகும். இவை மக்களின் சொத்துக்களாகும். மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் இவற்றை அரசாங்கத்தினால் பயன்படுத்த முடியாது.
මේවා පාවිච්චි කරන්න බෑ පබ්ලික් ට්‍රස්ට් ඩොක්ට්‍රීන් එක අනුව.
මේක සෙල්ලමක් නෙමෙයි, ගේම් එකක් නෙමෙයි. ඉතින් අපි
இது ஒரு விளையாட்டோ அல்லது கேமோ அல்ல. இது தொடர்பில் சற்று கவனமாக முன்னோக்கி நகர்ந்தால் சிறந்தது என நினைக்கின்றேன். அரசாங்கம் ஆறு மாதங்களாக ஆட்சியில் இருக்கிறது. எனினும் இது தொடர்பில் சுற்றுச்சூழல் அமைப்புகளோடு இதுவரையில் எவ்வித பேச்சுவார்த்தையையும் நடத்தவில்லை. அவ்வாறானதொரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். இவர்களின் கருத்துக்கள் செவிமடுக்கப்படவில்லையாயின் பாரிய சுற்றுச்சூழல் அழிவை எதிர்கொள்ள நேரிடும்.
මේ අදහස් ඉහළට යන්නේ නැත්නම් අපට විශාල පරිසර හානියක් දකින්න සිදු වෙනවා.